செய்தியை ஆசீர்வதித்து இந்த செய்தியை என்ன மரத்து நீர் பேச வேண்டுமாக எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். என்னுடைய செய்தியின் தலைப்பு, உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடி. உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடி. நம் அருமை ஆண்டவர் நமக்கு பல வகையான கிரீடங்கள் வாக்கு பண்ணியிருக்கிறார். அவர் கிரீடங்களை கொடுக்கிறார் என்றாலே அவர் நம்மை ராஜகுமார்களாக ராஜகுமார்த்திகளாக எண்ணி மேன்மைப்படுத்தியிருக்கிறார் என்பதுதான் அர்த்தம். கிறிஸ்துவோடு கூட பாடுபடுகிறவர்கள் கிறிஸ்துவோடு அரசாளுவார்கள். ஆமேன், ஆமேன். நீங்கள் மறுபடியும் பிறந்து ராஜாஜி ராஜாவின் குடும்பத்துக்கு வரும்போது ராஜாவின் பிள்ளை ஸ்தானத்தில் உங்களை கொடுக்கப்படும் கிரீடம் உண்டு. அதே வேளையில் ஊழியம் செய்து சாத்தானுடைய வல்லமை தகர்த்து வெற்றி வாகை சூடும் போது கிடைக்கும் கிரீடங்களும் உண்டு. அநேக கிரீடங்களை கர்த்தர் உங்களுக்கு வாக்களித்திருக்கிறார். கர்த்தர் கூடவே எச்சரிப்பையும் கொடுக்கிறார். ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டு என்று சொல்லுகிறார். வெளிப்படுத்தும் விசேஷம் 3:11. இது என்ன அர்த்தம்? உன்னுடைய கிரீடத்தை மற்றவர்கள் திருடிக் கொள்வார்கள் என்று அர்த்தம் அல்ல. ஆனால் நீ கிறிஸ்தவ வாழ்க்கையில் தகுதியில்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்தால் கர்த்தர் அதை எடுத்து தகுதியுள்ளவர்களுக்கு கொடுத்து விடுவார். நீ பாத்திரவானாக காணப்படாதபடி பட்சத்தில் உன் ஊழியத்தை உன் அபிஷேகத்தை வேறொருவருக்கு எடுத்து விடக்கூடும். எசாயாவை பாருங்கள். தன் வீட்டிலே முதல் மகனானபடியினால் சேஷ்ட புத்திர பாகம் அவனுக்குரியதாக இருந்தது. ஆனால் அவனோ அதனுடைய மேன்மையை அறிந்து கொள்ளவில்லை, அசட்ட செய்தான். அற்ப கூழுக்காக சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்டான். ஆகவே அவருடைய சேஷ்ட புத்திர பாகம் அவருடைய கையிலிருந்து நழுவி யாக்கோபுக்கு சென்றது. யாக்கோபின் முதல் மனிதன் தான் ரூபன். அவனுக்குத்தான் நியாயப்படி சேஷ்ட புத்திர பாகம் வர வேண்டும். நீ என் சேஷ்ட புத்திரன், நீ என் சத்துவம், என் முதல் பெண்ணானவன், நீ மேன்மையிலே பிரதானமும் வல்லமையிலே விசேஷமானவன் என்று ஆதியாகமம் 43 கூறுகிறது. ஆனால் ரூபன் தன் தகப்பனுடைய மர்மானாற்றில் பிரவேசித்ததினால் தன் சேஷ்ட புத்திர பாகத்தை இழந்தான். ரூபனுடைய வாழ்க்கை வெற்றி வாழ்க்கையாய் இருக்கவில்லை.
தண்ணீரை போல தலைமையினவன் நீ மேன்மை பாராட்ட மாட்டாய் என்று யாக்கோபு சபிக்கிறதை பாருங்கள். ஆகவே அந்த சேஷ்ட புத்திர பாகம் அவனுடைய கையிலிருந்து விலகி யூதாவுக்கு வந்து சேர்ந்தது. ஆதியாகமம் 49:8. சவுல் இஸ்ரவேல் முதல் ராஜா. ஆனால் சவுல் கர்த்தர் வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை. ஆகவே கர்த்தர் சாமுவேலை நோக்கி, இஸ்ரவேலின் மேல் ராஜாவாயிராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீங்க எந்த மட்டும் துக்கம் கொண்டிருப்பாய்? நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பிக் கொண்டு வா, பெத்லகேமியாகிய ஈசாயிடத்துக்கு நான் அனுப்புவேன், அவன் குமாரன் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன் என்றார். 1 சாமுவேல் 16:1. சவுலின் கிரீடம் தாவீதுக்கு சென்றது. செப்பன்னாவின் கிரீடம் எலியாவுக்கு கிடைத்தது. உன்னை உன் இடத்தை விட்டு துரத்தி விடுவேன், உன் ஸ்தானத்திலிருந்து நீ பிடுங்கப்படுவாய். அந்நாளிலே இல்க்கியாவின் குமாரனாக எலியாக்கிம் என்னும் ஊழியக்காரனை அழைத்து உன் வஸ்திரத்தை அவனுக்கு தரித்து உன் கச்சையை அவனுக்கு இடக்கட்டி உன் அதிகாரத்தை அவன் கையில் கொடுப்பேன். அவன் எருசலேமின் குடிகளுக்கும் யூதா வம்சத்துக்கும் தகப்பனாயிருப்பான் என்று ஏசாயா 22:19-21 சொல்கிறது. யோவாயும் அபித்தாயும் தங்கள் மேன்மிடத்தை இழந்தார்கள். சலமோன் அபித்தாரை கர்த்தருடைய ஆசாரியர்களுக்கு தள்ளி போட்டான். அவனுக்கு பதிலாக ராஜா பெனனியா இராணுவத்தின் மேலும் ஆசாரியர் சதோக்கை அபித்தார் மேலும் ஸ்தானம் வைத்தார். யூதாஸ் காரியோத்தினிடம் மத்தியாவுக்கு சென்றது. இயேசுனுடைய அப்போஸ்தலனாக அழைக்கப்பட்டவன் தான் யூதாஸ் காரியோத்து. இயேசுவோடு உண்டு உறங்கி பயிற்சி பெற்றவன். ஆனால் அந்தோ தமது கிரீடத்தை 30 வெள்ளிக்காசாக விற்று போட்டான். ஆகவே யூதாஸ் இருந்த இடம் மத்தியாவுக்கு சென்றது. தானியேல் தீர்க்கதரிசி நெபுகாத்நேசரிடம் கூறின வார்த்தையை சிந்தித்து பாருங்கள். உன்னதமானவர் மனுஷனுடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமாக இருக்கிறவனை கொடுத்தார். தானியேல் 4:25. தேவ வசனத்தை வாசிக்கும் போது இப்படி தங்கள் ஆதி மேன்மையை காத்து கொள்ளாமல் தங்களுடைய அந்தஸ்தையும் மேன்மையும் இழந்த அநேகரை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆகவே தான் வேதம் எச்சரிக்கிறது, உன் கிரீடத்தை வேறு ஒருவன் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்கு பற்றி கொண்டிரு. எனக்கு ஒரு கேள்வி வந்தது, என்னன்னு சொன்னால், எங்களுக்கு கிரீடம் கொடுக்கப்படுது எல்லாருக்கும். இந்த கிரீடம் தலையில சூட்டப்படுது, அது யார் பார்ப்பார்கள் என்று சிந்தித்து பார்க்கிறேன். உற்றார் உறவினர் இல்லை, சபை மக்கள் இல்லை. அப்ப அந்த பரலோகத்திலே எனக்குப்பட்ட கிரீடத்தை யார் பார்ப்பார்கள் என்று அங்கே கொள்வனோ கொடுப்பனோ இல்லை என்ன? அப்ப யோசித்தேன், ஆண்டவர் பார்ப்பார், அப்போஸ்தலர்கள் பார்ப்பார்கள், 4 ஜீவனும் 24 மூப்பர்களும் பார்ப்பார்கள், தேவதூதர்கள் பார்ப்பார்கள் நான் நினைக்கிறேன். பாருங்கள், ஒலிம்பிக் போட்டியில் வெற்றி பெற்ற பென் ஜான்சன் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவன் தங்கப்பதக்கம் பெறும்படியாக மிக வேகமாக ஓடி வந்தான். ஆனால் அவன் போதை மருந்து சாப்பிட்டதாக கண்டுபிடிக்கப்பட்ட போது அந்த மேன்மை அவனோடு விளங்கி தங்கப்பதக்கம் வேறு ஒருவருக்கு கொடுக்கப்பட்டது. இங்கிலாந்து சரித்திரத்தை வாசித்து பாருங்கள். இங்கிலாந்து அரசாண்ட ஆறாம் ஜோர்ஜ் குறித்து அறிய முடியும். அவர் தன்னுடைய இளவரசர் என்கிற அந்தஸ்தை விட்டு விலகி ஏற்கனவே திருமணமான வேறொரு மனைவி மேல் ஆசை கொண்டார். அதன் விளைவாக ஆறாம் ஜோர்ஜ் மன்னனுடைய கிரீடம் அரசாட்சியும் அவருடைய கரத்தை விட்டு நழுவி போய்விட்டது. இதை போல உலகத்திலும் அரசாங்கத்திலும் உயர் பதவியில் இருக்கிறவர்கள் லஞ்சம் சிக்கி மேன்மையிலிருந்து முடிவிலே பரிதாபமாக அலைகிறதை நாங்கள் காண்கிறோம். ஆகவே எப்பொழுதும் உங்களுடைய மேன்மையையும் ஆளுகையும் காத்து கொள்வீர்களாக. அப்போஸ்தலனாகிய பவுல் எச்சரிக்கிறார், தன் மாம்ச சிந்தையினாலே வீணாய் இருமாப்பு கொண்டிருக்கிற எவனும் உங்கள் பந்தய பொருளை நீங்கள் இழந்து போகும்படி உங்கள் வஞ்சியாதிருங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் கிரீடத்தை இழந்து போகாதபடிக்கு எச்சரிக்கிறதை பாருங்கள். பந்தயத்துக்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலும் இச்சை அடக்கமாயிருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படி அப்படி செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படி அப்படி செய்கிறோம். அதனால் நான் நிச்சயமில்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிரமம் பண்ணேன். மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தான் ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரம் ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன் என்று 1 கொரிந்தியர் 9:25-27 வாசித்து பாருங்கள். கர்த்தருடைய வருகை மிகவும் சமீபமாகிவிட்டது. நீங்கள் எப்படியாகிலும் மனுஷகுமாரனுக்கு முன்பாக நீங்க பாத்திரமாக காணப்பட வேண்டும். உன் கிரீடத்தை ஒருவனும் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொன்று என்று ஆவியானவர் சொல்கிறார். ஆபத்து நேரத்தில் ஒரு குழந்தை தாயை உறுதியாக பற்றி கொள்கிறது அல்லது தந்தையுடைய பலத்த கரத்தை பிடித்துக் கொள்கிறது. அதுபோல பயமில்லை. ஆகவே நீங்கள் கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டிருங்கள். பாருங்கள், பூனைக்குட்டிக்கும் குரங்கு குட்டிக்கும் இவ்வளவு வித்தியாசம் பாருங்கள். பூனை எங்கு போனாலும் தன் குட்டியை வாயில் கவ்விக்கொண்டு அங்கும் இங்கும் போகும். ஆனால் குரங்கு குட்டியோ தன் கையினால் தன் தாயை இறுகப்படுத்திக் கொள்ளும். தாய் எங்கு குதித்தாலும் குட்டி தன் பிடியை விடவே விடாது. அதே போலவே நீங்கள் கர்த்தரை உறுதியாய் பிடித்து கொள்ள வேண்டும். என்னால் மட்டும் நீ செய்தது போல உங்கள் தேவனாய கர்த்தரை பற்றி கொண்டிருங்கள். ஆமென். இந்த கிரீடம் என்று சொல்லும் பொழுது அவருடைய சிரசு மேல் அநேக கிரீடங்கள் இருந்தன. கர்த்தர் நம்மை கிரீடங்களால் முடிசூட்டுகிறவர். காணப்படுகிற கிரீடங்களும் உண்டு, காணப்படாத கிரீடங்களும் உண்டு. தங்கம், வைரம், வைடூரியம் கிரீடங்கள் காணப்படக்கூடியவை. அதே நேரத்தில் கிருபை, இரக்கம், கனம், மகிமையின் கிரீடங்கள் காணக்கூடாதவை. ஆமென், ஆமென். கிரீடம் என்பது ஆளுகையும் அதிகாரத்தையும் ராஜா என்பதையும் காண்பிக்கிறது. கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டுகிறவர், ராஜாக்களாக ஆசாரியர்களாக முடிசூட்டுகிறவர், கனத்தினாலும் மகிமையினாலும் முடிசூட்டுகிறவர், தலைக்கு அலங்காரமான கிரீடத்தை சூட்டுகிறவர். நீ கர்த்தருடைய அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமா இருப்பாய். பாருங்கள், அநீதியின் கிரீடம், நீதியின் கிரீடம். நமக்கு நீதியின் கிரீடத்தை சூட்டி மகிழ அவர் அக்கிரமக்காரர் ஒருவராக எண்ணப்பட்டு அநீதியின் கிரீடத்தை சுமந்தார். நீதிமான் ஒருவனும் இல்லை என்று ரோமர் 3:10 சொல்கிறது. நியாயப்பிரமாணத்தின் கிரியையினாலே நீதிமானாக்கப்பட முடியாது. மனிதனுடைய நீதியெல்லாம் அழுக்கான கந்தை. கந்தியோடு தேவ சமூகத்தில் எப்படி நிற்க முடியும்? அப்போஸ்தலர் பவுல் அநியாயமா கிறிஸ்தவர் ஒடுங்கினார். ஆனால் ஒரு நாள் தனக்கு நீதியின் கிரீடத்தை தரித்தவரை தரிசித்தார். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்றார். நம்முடைய அநீதியை அவர் ஏற்றுக்கொண்டார். நம்முடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் அவர் சுமந்தார். அவர் கொடுமை செய்யவில்லை. குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டி. பாருங்கள், பாவத்தினால் சாவாய மரணம் பூமிக்கு வந்தது. பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் செய்கிற ஆத்மாவே சாகும். அல்லேலூயா, அல்லேலூயா. மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோலை சாத்தானுடைய கரத்திலிருந்து பிடுங்கினார். வெளிப்படுத்தல் 1:18 கொள்ளுகிறது. மரணத்துக்கு அதிகாரியாத பிசாசானவன் தன் மரணத்தினாலே அழிக்கும் படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினால் அடிமைத்தனத்துக்குள்ளவர்களை அவரை விடுதலை பண்ணும்படியாக அப்படியானார். பாதாளத்திலே சிறப்பட்டிருக்கிற பரிசுத்தவான்களை விடுதலையாக்கி உன்னதத்துக்கு ஏறினார். மரணத்தை ஜெயித்து ஜீவனையும் அழியாமையும் வெளிப்படுத்தின அவரே நமக்கு ஜீவ கிரீடத்தை வாக்கு பண்ணியிருக்கிறார். நீ மரண பந்தம் உண்மையாயிரு, நீ மரண பந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை தருவேன்.
நம்மிடத்தில் அன்பு கூறுவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஜீவ கிரீடம் தருவார். தம்மிடத்தில் அன்பு கூறுவர்களுக்கு என்ன? ஜீவ கிரீடம், ஜீவ புஸ்தகம், ஜீவ தண்ணீர், ஜீவ வசனம், ஜீவ விருட்சம். பாருங்கள், பூமிக்குரியவர்கள் எல்லாம் அழிவுள்ளவர்கள். சுகம், பெலன், ஆரோக்கியம், செல்வங்கள் எல்லாம் அழியும். ஆனால் இரட்சிப்பு, நித்திய ஜீவன், பரிசுத்த ஆவி ஒருபோதும் அழிந்து போவதில்லை. பந்தயத்துக்கு போராடுகிறவர்கள் அழிவுள்ள கிரீடத்துக்காக போராடுகிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படி அப்படி சொல்கிறோம். பாருங்க, இந்த பந்தயத்தில் இவ்வளோ கஷ்டப்பட்டு பிராக்டிஸ் எடுத்து ஓடுகிறார்கள். என்ன அது கிரீடம்? அது அழிவுள்ள கிரீடம் என்ன? ஆனால் எங்களுக்குள்ள அதாவது சங்கம வானொலியிலே நித்திய வெளிச்சத்திலே கேட்டுக்கொள்கிற பிள்ளைகளுக்கு இருக்கிற கிரீடம் அழிவில்லாத கிரீடம். ஆமேன், ஆமேன். மத்தேயு 6:19-20 வாசித்து பாருங்கள். பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அவர்களை கெடுக்கும். இங்கே திருடரும் கண்ணமிட்டு திருடுவார்கள். கண் காண்பதெல்லாம் அழியும். நன்றாக யோசித்து பாருங்கள். கண் காண்பதெல்லாம் அழிந்து போகும். காணாதது அல்லவ நித்தியம். இயேசு ராஜா வருவார் இன்னும் கொஞ்சம் காலம்தான். மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டார். களஞ்சியங்களை எடுத்து பெரிதாக்குவேன் என்று ஐஸ்வர்யனை பார்த்து மடையனே என்று அழைத்தார். பூமியும் அதன் காரியங்களும் அழிந்து போம், வானங்களும் அழிந்து போம் என்று 1 பேதுரு 3:10 சொல்வது. கேட்டுக்கொள்கிற சகோதரி சகோதரியே, ஜீவ கிரீடம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிரீடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கிரீடம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கிரீடம் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. அந்த கிரீடத்தை பெற நாங்கள் இரவும் பகலாக தேவனுக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் ஊழியங்கள் செய்ய வேண்டும். இந்த கிரீடம் என்று சொல்லும்போது நான் ஒரு கேள்வி கேட்டேன். இந்த கிரீடத்தை நாங்கள் பரலோகத்திலே போடுறோம். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் கிரீடம் இருக்கு. இந்த கிரீடத்தை யார் பார்ப்பார்? நான் சிந்தித்து பார்த்தேன். சபையும் இல்லை, ஆக்களும் இல்லை, உற்றார் உறவும் இல்லை. ஆனால் நான் போட்டிருக்கிற கிரீடம் யார் பார்ப்பார்கள் என்ற கேள்வி எனக்கு வந்தது. நல்ல ஒரு கேள்வி. இந்த கேள்வியை உங்களிடம் கொடுக்கிறேன். பதில் நீங்கள்லாம் சொல்ல வேண்டும். இப்போ உங்களுக்கு பரலோகத்துல கிரீடம் கொடுத்துருக்கு, அந்த கிரீடத்தை யார் பார்ப்பாங்க? இப்ப நாங்கள் இங்க கிரீடம் உலகத்துக்கு எல்லாம் காட்டி படம் போட்டு காட்டுவோம். அப்ப பரலோகத்தில் உள்ள கிரீடம் யார் பார்ப்பார்கள்? இயேசு பார்ப்பார். 4 ஜீவங்களும் 24 மூப்பர்கள் பார்ப்பார்கள். கேருபீன்கள் சேருபீன்கள் பார்ப்பார்கள்.
அது இருக்கு, அப்படி ஒரு சிந்தை போகுது. அதான் ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ என் தேவனுடைய ஆலயத்தில் தூணாக்குவேன், அதென்று ஒரு காலம் நீங்குவதில்லை. என் தேவனுடைய நாமத்தை என் தேவனால் பரலோகத்துக்கிற புதிய எருசலேமை என் தேவனுடைய நகரத்தில் நாமத்தை அவன் மேல் எழுதுவேன் என்று சொல்றான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரி சகோதரியே, உங்களுக்கு பரலோகத்தில் ஜீவ கிரீடம் வேணுமானால், ஒவ்வொருவருக்கும் ஜீவ கிரீடம் இருக்கின்றது. நீங்கள் ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும், பரிசுத்தாவின் அபிஷேகம் எடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, பரிசுத்தமான வாழ்வு வாழ வேண்டும். என்னதான் தாண்டவம் ஆடினாலும் இந்த பரிசுத்தமான வாழ்வுதான் மிக மிக முக்கியம். இந்த பரிசுத்தமான வாழ்வு வாழும்பொழுதுதான் ஜெபத்துக்கு பதில் கிடைக்கும் உடனே. இந்த பரிசுத்த வாழ்வு வாழும்போதுதான் எங்களுக்கு அக்கினி அபிஷேகம் இறங்கும். பரிசுத்தமான வாழ்வு வாழும் பொழுது மற்றவர் எங்களை பார்த்து இவன் கர்த்தருடைய பிள்ளை என்று சொல்லுவார்கள். எங்களுடைய நடக்கைகள் பேச்சுக்கள் பார்த்து இவன் கர்த்தருடைய பிள்ளை என்று சொல்லுவார்கள். எனவே இந்த பரிசுத்தமான வாழ்க்கை ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் முக்கியமானது ஒன்று. இந்த பரிசுத்த வாழ்க்கை எப்படி பெறலாம் என்ற ஒரு கேள்வி கேட்பீர்கள். பரிசுத்தாவின் அபிஷேகத்தினால் இந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழும் பொழுது, நாங்கள் பரலோகத்துக்கு போகும் பொழுது எங்களுக்காக கிரீடங்கள் அங்கே காத்திருக்கின்றன. இயேசு தனது கையாலே எங்களுக்கு அந்த கிரீடத்தை அளிப்பார். பாக்கியவான்கள் நாங்கள். ஆமென். ஜெபம் பண்ணுவோமா? அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, இன்றைய நாளை கர்த்தாவே, சிஸ்டர் புஷ்ராஜா வர முடியாத நிலையிலே இந்த செய்தியை கொடுக்க கிருபை செய்தீரே, அந்த கிருபைக்கா நன்றி. இந்த செய்தி மறு ஒளிபரப்பிலே போகும்போது சுவாமி, அநேகர் கேட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, இந்த கிரீடத்தை பெற்றுக்கொள்ள நீ கிருபை செய்ய வேண்டுமாக. எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பரமபிதாவே. ஆமென், ஆமென்.